அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தில் பாட்டு படிப்பதற்கோ கவிதைகளை பாடுவதற்கோ மௌலூதுகளை ஓதுவதற்கோ எந்த விதமான நன்மைகளும் கிடையாது. மாறாக குர்ஆன் ஓதினால், திக்ர் செய்தால், நபியின் மீது சலவாத்து சொன்னால் அதற்கு நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நேற்றைய தினம் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். இருந்தபோதிலும் இல்லை, நபிகளாருடைய புகழ் பாடுவதனால் மௌலூதுகளை ஓதுவதனால் அதுவும் இபாதத்து தான், அதற்கும் நன்மைகள் இருக்கின்றது என்று வாதாடக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய உறவுகள் அதற்காக சில ஆதாரங்களை முன்வைப்பதை பார்க்கிறோம். அதை நேரம் எடுத்து ஒவ்வொன்றாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும் என நினைக்கிறேன். அவர்கள் வைக்கக்கூடிய முதலாவது மிக முக்கியமான ஆதாரம் குர்ஆனிலே வரக்கூடிய சூரத்து ஷரஹுடைய தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயத்தின் நான்காவது வசனம், وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ, நபியே உமக்காக நாம் உங்களுடைய புகழை மேலோங்கச் செய்தோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை எடுத்துக்காட்டி, எனவே நாங்கள் மௌலூது ஓதுவதனூடாக நபிகளாருக்கு நபிகளாருடைய புகழை அல்லாஹ் மேலோங்கச் செய்கின்றான் என்று ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார்கள். உண்மையில் இந்த வசனம் இதை சொல்கிறதா என்றால், முதலாவது அவர்கள் காட்ட வேண்டிய ஆதாரம் இது ஒரு இபாதத் என்பதற்கு. மௌலூது ஓதுவதனால் நன்மை இருக்கின்றது, அது ஒரு இபாதத். குர்ஆன் ஓதினால் பத்து நன்மை ஒரு எழுத்துக்கு என்பதைப் போல நாங்கள் மௌலூது ஓதுவதனால் இன்னென்ன நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது, கவிதை பாடினால் பாட்டு படித்தால் நன்மை என்பதற்கு ஆதாரத்தை நேரடியாக காட்ட வேண்டும். அப்படி எந்த ஆதாரத்தையும் காட்டவில்லை இதுவரைக்கும். இதோ காட்டியிருக்கின்ற இந்த வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமக்காக உங்களுடைய புகழை நாங்கள் மேலோங்கச் செய்தோம் என்பது கூட மௌலூது ஓத வேண்டும் என்று சொல்கின்றதா என்றால் கிடையவே கிடையாது. அப்படி எந்த வார்த்தைகளும் அதில் இல்லை. நீங்கள் நபிகளாரை புகழ்ந்து பாடுங்கள் என்றோ அல்லது நபிகளாருக்காக மௌலூது ஓதுங்கள், கவிதை இயற்றுங்கள் என்றோ எந்த வசனமும் இதிலே இல்லை. முதலாவது இந்த வசனத்தை சிந்தித்து பாருங்கள் நடுநிலையோடு. அல்லாஹு தாலா ஃபிஅல் மாலி, உலமாக்களுக்கு தெரியும், இறந்த கால வினை, நபிகளாருடைய புகழை நாங்கள் மேலோங்கச் செய்து முடித்து விட்டோம் என்று தான் சொல்கிறார். நீங்கள் இப்பொழுது அந்த பொறுப்பை கையில் எடுத்து நீங்கள் கவிதை பாடுங்கள், நபிகளாருடைய புகழை மேலோங்கச் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லலை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிக அழகாக அல்லாஹுடைய குர்ஆனை எடுத்து படித்து பாருங்கள். தொண்ணூற்றி நாலாவது வசனத்து தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயத்தின் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நபியினுடைய புகழை நாங்கள் மேலோங்கச் செய்து முடித்து விட்டோம், முடிந்து விட்டது. தன்னுடைய ஹபீபை அல்லாஹ் பொறுப்பெடுத்து அவருடைய புகழை அல்லாஹ் பரப்பி விட்டான். நபிகளாருடைய புகழை அல்லாஹ் மேலோங்கச் செய்து முடித்து விட்டான். எனவே அந்த பொறுப்பு எங்களுக்கு ஒப்படைக்கப்படலை. அல்லாஹ்வே அதை பொறுப்பெடுத்து அல்லாஹ்வே நபிகளாருடைய புகழை இந்த உலகம் முழுக்க மறுமை நாள் வரைக்கும் நபிகளாருடைய புகழை அல்லாஹ் மேலோங்கச் செய்து முடித்து விட்டான். இறந்த கால வினை உலமாக்களுக்கு தெரியும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், எப்படி அல்லாஹு தாலா நபிகளாருடைய புகழை மேலோங்கச் செய்தான்? தஃசீரை புரட்டி படி எங்கள் அறிஞர்கள் எங்களுக்கு தெளிவூட்டுகின்றார்கள். சொல்லப்படுகின்ற அதானில் இந்த உலகம் முழுக்க எங்கெங்கெல்லாம் அதான் ஒலிக்கப்படுகின்றதோ அங்கே அல்லாஹுடைய தூதருடைய புகழ் மேலோங்கப்படுகிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹுடைய திருத்தூதர் என்று நான் சாட்சி கூறுகின்றேன் என்று அதானில் இரண்டு முறை நபிகளாருடைய புகழ் மேலோங்கப்படுகின்றது.
இகாமத்தில் ஒரு தடவை அல்லாஹுடைய தூதருடைய புகழ் மேலோங்கப்படுகின்றது. அதான் முடிந்துவிட்டால் நபிகளார் மீது சலவாத்து சொல்லுங்கள் என்றார்களே அல்லாஹுடைய தூதர். அந்த கண்மணி நாயகத்தின் மீது நாங்கள் சலவாத்து சொல்லி அல்லாஹுடைய தூதருடைய புகழை மேலோங்க செய்கின்றோம். அத்தஹியாத்தில் இந்த உலகத்தில் எங்கிருந்து தொழுகை நடந்தாலும், அது சுன்னத்து தொழுகையானாலும் அது ஃபர்லு தொழுகையானாலும், அத்தஹியாத்திலே நாங்கள் அல்லாஹுடைய தூதர் மீது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்று அல்லாஹுடைய தூதருக்கு சலவாத்து சொல்லி அல்லாஹுடைய தூதருடைய புகழை அல்லாஹ் மேலோங்க செய்திருக்கின்றான். இப்படி அல்லாஹுடைய தூதருடைய பேரை கேட்டால் சலவாத்து சொல்லுகின்றோம். வெள்ளிக்கிழமைகளில் அதிகம் அல்லாஹுடைய தூதருக்கு சலவாத்து சொல்லுகின்றோம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹும் நபி அல்லாஹும் அல்லாஹுடைய மலக்குமார்களும் அல்லாஹுக்கு சலாம் சொல்லுகின்றார்கள், சலவாத்து சொல்லுகின்றார்கள். எனவே மூமின்களே, நீங்களும் அல்லாஹுடைய தூதருக்கு சலாமும் சலவாத்தும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி உலகத்தில் எங்கெல்லாம் அல்லாஹுடைய தூதருக்கு சலவாத்து சொல்லப்படுகின்றதோ அங்கெல்லாம் அல்லாஹுடைய தூதருடைய புகழை அல்லாஹ் மேலோங்க செய்திருக்கின்றான். இதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். எனவே இது நீங்கள் மௌலூது ஓதுவதற்கான ஆதாரம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இதற்கும் நீங்கள் வைக்கின்ற வாதத்திற்கும் எந்த விதமான அர்த்தமும் இல்லை, ஆதாரமும் இல்லை. தங்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஏதுவான ஆதாரமாக கூட இது இல்லை என்பதை புரிந்து செயற்படுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்த ஆதாரங்களை அடுத்த பதிவுகளிலே உங்களுக்கு தெளிவூட்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.